அட்ட நண்பன், இன்னைக்கு ஒரு செம பிளேஸுக்கு தான் போக போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெக்கிங் போகணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க.
ஹே காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயர் மலையில் ஏறிக்கிட்டு இருக்கோம்.
நண்பா, இன்னைக்கு நான் போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஆட்டா தமிழே வந்ததுலேருந்து போகிற போகிறேனே சொல்கிறேன், எங்கே தான்டா போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அணைப்பதில் அன்னையானவன், தூக்கி விடுவதில் தந்தையானவன், குழந்தையா என்னை காப்பவன் என் அப்பன் ஈசன் சிவன் பார்த்தீங்கன்னா சுயம்பு வடிவத்தில் காட்சியளிக்கக்கூடிய அய்யர் மலைக்கு இன்னைக்கு நாம் எல்லாரும் போயிட்டு இருக்கோம். நண்பா, அய்யர் மலை எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கரூர் மாவட்டம் குளித்தலையில தான் அமைஞ்சிருக்கு. எனக்கு மலை ஏறதுல ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் இந்த மலை கண்டிப்பா சூட் ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி பதினேழு படிகள், அதோடு மட்டும் இல்லாம அமைதியான சூழ்நிலை, இந்த அழகான இயற்கை சூழ்நிலை ரசிச்சுக்கிட்டு போறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். சாமி, என்னால மலையில ஏற முடியாது, எனக்கு கை காலெல்லாம் வலிக்கும் அப்படின்னு சொல்றவங்களுக்காகவே ஒன்று இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா ரோப் கார் வசதி. இதில் ஏறி ஈஸியா போய் அப்பன் ஈசனை வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். நண்பன், நாங்கள் ஃபேமிலியாக தான் போயிருந்தோம். ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. முக்கியமான குறிப்பு என்ன கேட்டிங்கன்னா, இங்கே வந்து குரங்குகள் வந்து அதிகமாக இருக்குது. நாங்கள் எனர்ஜியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா எள்ளு பருப்பு கடல பருப்புலாம் கொண்டு போனால் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லி அவங்களுக்கு பாதி கொடுத்துட்டோம். நீங்கள் உணவுப் பொருட்களும் கொண்டு போனீங்கன்னா சேஃப்டியாக கொண்டு போயிருங்க, இல்லைன்னா பிடிக்கிட்டு விட்டுருவாங்க.
ஹே காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயர் மலையில் ஏறிக்கிட்டு இருக்கோம். மொத்தம் வந்து ஆயிரத்தி பதினேழு படிகள் இருக்குது. நம்ம இப்போ தான் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது படி ஏறி இருக்கோம். இன்னும் மிச்சம் எவ்வளோ படி இருக்குது? இதுக்கே பார்த்தீங்கன்னா நாக்கு தள்ள ஆரம்பிச்சிருச்சு. சரி வாங்க மேலே ஏறுவோம் மெதுவா.
நண்பா, நீங்கள் ரோப் காரில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இறங்குவீங்க. இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்கும். இங்கே தரிசனம் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய மண்டபம் இருக்கும். பார்க்கறக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கே இருக்கிற தூண்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறக்கே செமையாக இருக்கும். மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்க.
நண்பா, ஆயிரத்தி பதினேழு படிகள் ஏறி எதுக்காக இங்கே வந்தோம்? ரத்தனகிரீஸ்வரர் வந்து மனசார தரிசனம் பண்ணத்தான். மற்ற கோயில் இல்லாத ஒரு சிறப்பு என்ன கேட்டீங்கன்னா நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப நேரம் வந்து அங்கே இருக்க முடியாது. ஆனால் இங்கே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப நேரம் இருந்து மனசார தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஆல்ரெடி வந்தவங்களுக்கு தெரியும், வராதவங்க இங்கே வந்து பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
கேஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஐயர் மலைக்கு மேலே போயிட்டு கீழே வந்துட்டு இருக்கேன். உண்மையிலுமே சொல்கிறேன், இயற்கையான சூழ்நிலை பார்க்கறதுக்கு செமையாக இருக்குது. மறக்காமல் இந்த மலை விசிட் பண்ணுங்க.
நண்பா, ரத்னகிரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிட்டு கீழே ஒரு ஒன்றரைக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா பன்னெண்டுலேருந்து ஒன்றரைக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. அன்னதானத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை, செம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு மன நிறைவோடு வீட்டுக்கு வந்துடலாம். ஓகே நண்பா, இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். மறக்காம உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழரசன்.